TNPSC Group 2, Group 4 இந்த மாதிரி போட்டித் தேர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் நிறைய பேர் எழுதுறாங்க. அதே மாதிரி நல்லா நிறைய படிக்கிறாங்க, ஃபுல் டேவும் படிக்கிறாங்க. ஆனால் போட்டித் தேர்வில் நம்ம வெற்றி பெற முடியல. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க நிறைய இந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் அதை எடுத்து வச்சுட்டு உட்காந்து படிச்சுட்டு அப்படியே போய் எக்ஸாம் எழுதுறாங்க. அப்படி எழுதுனா நமக்கு தேர்ச்சி பெறவே முடியாது எப்பயுமே. ஏன் அப்படின்னா நம்ம அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் படிச்சுட்டு போறோம். நம்ம படிச்சுட்டு போற கொஸ்டின் அங்கே கேட்க மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது, நம்ம படிச்சுட்டு போற கொஸ்டினும் அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஆன்சர் ஒன்று தான், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஸ்டின் டைப்பே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக அவங்க கேள்வி கேட்பாங்க. ஸோ நம்மளால் டக்கு நாங்கள் ஞாபகப்படுத்தி அங்கே ஆன்சர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம படிச்சிருக்கிறது அப்ஜெக்டிவ் டைப். அதே மாதிரி ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் போய் உட்காந்தோடனே நமக்கு ஒரு டோட்டல் கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்போது இதுக்கு என்ன பண்ணுறது, என்ன வழி அப்படின்னா, நம்ம 6 to 10 புக்கை முழுமையாக படிக்காததனோட விளைவு தான் இதனோட. ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா 6 to 10 book கூடுதலாக 6 to 12 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புக்குங்களை, தமிழ்னா பொது தமிழ் ஃபுல்லாக 6 to 12 இருக்கக்கூடிய எல்லா போர்ஷனையும் சிலபஸ்ல என்ன இருக்குதோ அது மட்டும் படித்தா போதும். அது எல்லாமே நம்ம ஃபுல்லாக நல்லா தரவாக படித்து முடிச்சுட்டு அப்புறம் நிறைய கொஸ்டின்ஸ், அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் நிறைய நம்ம படித்து அதுக்கு ஆன்சர் பண்ணோம்னா அப்புறம் எக்ஸாம் எழுத போகலாம். அதுதான் வந்து சரியான நடைமுறை. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தியரிட்டிக்கலா தியரியா நிறைய படிக்கணும். தியரியா படிக்காம அப்ஜெக்டிவ் டைப் மட்டும் படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுறது அது வந்து பாஸ் பண்ணவே முடியாது. ஸோ தியரியா 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. TNPSC சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த போர்ஷனை எடுத்து லைன் பை லைனா அண்டர்லைன் பண்ணி அதை மனப்பாடம் பண்ண முடிஞ்சா மனப்பாடம் பண்றது, ஷார்ட்கட் மூலியமா நம்ம ஏதாவது யோசிச்சு வச்சுக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி யோசிச்சு வச்சுக்கலாம். புரிஞ்சுன்னு படிச்சா புரிஞ்சுன்னு படிக்கலாம். ஸோ அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு மெத்தடு, எந்த மெத்தடாக இருந்தாலும் பரவாயில்ல, மனப்பாடம் பண்றதும் ஒரு கலை தான். அதனால மனப்பாடமும் பண்ணிக்கலாம், ஷார்ட்கட் மூலியமா தெரிஞ்சு வச்சுக்கிறதா ஷார்ட்கட் மூலியமா தெரிஞ்சு வச்சுக்கலாம், அல்லது புரிஞ்சு படிக்கிறதா இருந்தால் புரிஞ்சு படிச்சுக்கலாம். ஆனால் அங்கங்கே ஒவ்வொன்று எடுத்து அதை ஷார்ட்கட்டாக மனப்பாடம் பண்ணுறது, அந்த மாதிரி மனப்பாடம் பண்ணால் மனப்பாடம் ஆகாது. ஒரு போர்ஷன் எடுத்தோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு முக்கூடற்பல்லு அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, முக்கூடற்பல்லு நம்ம எடுத்துட்டு அதில் லைனாக நம்ம படிச்சுட்டு அதில் ஷார்ட்கட் எடுத்து அதில் நோட்ஸ் எடுத்து அதை மனப்பாடம் பண்ணி அதை புரிஞ்சுக்கின்னு அப்படிதான் நம்ம படிக்கணும். நிறைய பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் எடுத்து வச்சுக்கிறது, அதில் வந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிறது, அதை ஷார்ட்கட்டாக மனப்பாடம் பண்ணிக்கிறது. ஸோ அந்த மாதிரி மனப்பாடம் பண்ணால் நம்ம எக்ஸாமில் அந்த மாதிரி கொஸ்டினும் வராது, ஞாபகத்துக்கும் வராது, தேர்ச்சியும் பெற முடியாது. ஸோ ஒரு டாப்பிக்கை எடுத்துக்க போகிறோம், அந்த டாப்பிக்கை மனப்பாடம் பண்ணுறீங்க, அந்த டாப்பிக்கில் எது எதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுன்னு படிக்க முடியுதோ அதை புரிஞ்சுன்னு படிங்க. ஸோ தமிழ் விடு தூது அப்படின்னா தமிழ் விடு தூது எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எது எதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுன்னு படிக்க முடியுதோ அதெல்லாம் புரிஞ்சுன்னு படிங்க. எது எதெல்லாம் ஷார்ட்கட்டில் மனப்பாடம் பண்ண முடியுமோ அதை ஷார்ட்கட்டில் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுக்கணும் படிக்க முடியல, ஷார்ட்கட் ஏதாவது இருந்தால் அதுலேயும் மனப்பாடம் பண்ண முடியலன்னா அப்படியே மனப்பாடம் பண்ணிடுங்க டோட்டலாக. ஸோ இதுதான் படிக்கிறதுக்கான வழிமுறை. இன்னைக்கு நம்ம TNPSC Group 4, Group 2 பொது தமிழ், கட்டாய தமிழ் அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலக்கியம் சிற்றிலக்கியங்களில் தமிழ் விடு தூது அதான் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சிற்றிலக்கியங்களில் முக்கூடற்பல்லு, முத்தொள்ளாயிரம், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் இதெல்லாம் பார்த்துருக்குறோம். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் பண்ண TNPSC Group 4 2024ன்னு கொடுத்துருக்குறோம். அதில் இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம், லைனாவே உங்களுக்கு இருக்கும். ஸோ சிற்றிலக்கியங்கள் தமிழ் விடு தூது. ஸோ தமிழ்ல சிற்றிலக்கிய வகைகள் எத்தனை அப்படின்னா 96 நமக்கு தெரியும். தமிழ்ல சிற்றிலக்கிய வகைகள் 96, தூதும் அந்த 96ல 1. சிற்றிலக்கியங்கள்ல தூதுவும் 96ல 1. ஸோ கலிவெண்பாவில் உயர்திணை பொருளையோ அக்ரிணை பொருளையோ தூது அனுப்ப பாடுவது தான் தூது இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கலிவெண்பா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கலிவெண்பா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கலிவெண்பாவில் உயர்திணை பொருளாகவும் இருக்கலாம் அல்லது அக்ரிணை பொருளாகவும் இருக்கலாம். யாரோ ஒருத்தர் தூது அனுப்புறது, அந்த தூது அனுப்புறதுக்கு பாடுற அந்த பாடல் தான் தூது இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த தமிழ் விடு தூது அப்படின்னா என்ன அப்படின்னா, மதுரையில கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சொக்கநாதர் மேல காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியையே தூது விடுறாங்க. அந்த மாதிரி தமிழ் மொழியை தூது விடுவதாக பாடக்கூடிய அந்த பாடல் தான் தமிழ் விடு தூது அப்படின்னு சொல்லி பேரு. ஸோ தமிழ் விடு தூது யார் மேல தூது அனுப்புறாங்க அப்படின்னா, மதுரையில குடிகொண்டிருக்கக்கூடிய சொக்கநாதர் மேல காதல் கொண்ட பெண் ஒருத்தி தூது அனுப்புறது தான் தமிழ் விடு தூது. யாரை தூது அனுப்புறாங்க அப்படின்னா தமிழையே தூதி அனுப்புறாங்க. அதான் இது ரொம்ப முக்கியம், தமிழையே. ஸோ இந்த தமிழ் விடு தூது நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா தெரியல, யாரு ஏற்றுனாங்க அப்படின்னு தெரியல. நூலை மட்டும் ஏற்றிட்டு போயிட்டாங்க, பேர் சொல்லாம விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம புக்கில் தமிழ் விடு தூது ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடல்ல இருந்து ஏற்கனவே TNPSC கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த பாடல்ல இருக்கக்கூடிய அர்த்தம் மட்டும் ஒரு முறை நம்ம பார்த்துலாம். பாடல் பார்க்க போறதில்ல, அந்த பாடல்ல இருக்கக்கூடிய அந்த பொருள் மட்டும் நம்ம பார்க்க போறோம். என்ன பொருள்னு பாருங்க. தமிழே உமக்கு தலைமை பேறு அளித்தால் உமக்கு ஒப்பாவர் ஒருவரும் இலர். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்னும் நால்வகை பாக்களும் வயலின் வரப்புகளாகவும். பாருங்க, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு, பொருந்தாதவற்றை தேர்ந்தெடு, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கண்டிப்பா உண்டு. ஸோ அந்த வகையில வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இது நாலுல ஏதாவது மூணு கொடுத்துட்டு ஒன்று மட்டும் வித்தியாசமா ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ இந்த நால் வகை பாக்கள் இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த நால் வகை பாக்களும் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வயலின் வரப்புகளாக இருக்குது. துறை, தாளிசை, விருத்தம் என்னும் பாவினங்கள் மடைகளாகவும். ஸோ துறை, தாளிசை, விருத்தம் இது வந்து மடைகளா இருக்குது. வயலுக்கு ஒரு மடை எப்படியோ அந்த மாதிரி தமிழுக்கு மடையா இருக்குது. ஸோ இது மூணு வந்து பாவினங்கள். துறை, தாளிசை, விருத்தம் இது மூணும் பாவினங்கள். நான் முன்னே சொன்ன மாதிரி பொருந்தாதவற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் நாட்கரணங்களையும் நல்ல நல்ல ஏர்களாகவும் கொண்டு. ஸோ மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இது வந்து என்னவா இருக்குதுன்னா ஏர்களா இருக்குது. இது வந்து நாட்கரணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கீழ்கண்டவற்றுள் நாட்கரணங்களை எடுத்து எழுதுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அது ஒரு லைன் கொடுத்துருவாங்க. மற்ற வேற ஏதாவது மூணு கொடுத்துருவாங்க ஆப்ஷன். ஸோ இது பார்த்து கரெக்டாக நம்ம எடுத்து எழுதணும். சொல்லேர் உழவர் உழவு செய்ய வைதருப்பம், கௌடம், பாஞ்சாலம், மாகதம் ஆகிய செய்யுள் நன்னெறிகளே விதைகளாக. ஸோ செய்யுளினுடைய நன்னெறிகள் என்ன அப்படின்னா, உழவர்கள் வந்து உழவு செய்ய வைதருப்பம், கௌடம், பாஞ்சாலம், மாகதம் இதெல்லாம் வந்து செய்யுளுடைய நன்னெறிகள். அது வந்து விதைகளா வச்சிருக்கிறாங்க தமிழுக்கு. அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியன விளை பொருள்களாக. ஸோ விளை பொருள் என்ன நமக்கு கிடைக்க போகுது கடைசியா அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு. இது வந்து விளை பொருளா நமக்கு கிடைக்க போகுது. ஸோ இப்பயிர்களின் இடையே வளரும் களைகளாகிய போலி புலவர்கள் கூட்டம் பெருகாமல் குட்டுவதற்கு அதிவீரராம பாண்டியனும், செவியை அறுப்பதற்கு வில்லி புத்தூரானும், தலையை வெட்டுவதற்கு ஒட்டக்கொத்தனும் இருந்தமையால் தமிழே நீ கிளைத்து செழித்து வளர்ந்தாய். இந்த பயிர்களுக்கு இடையே வளரக்கூடிய அந்த களை அப்படின்னு சொல்லி யாரை சொல்றாங்க அப்படின்னா போலி புலவர்களை. இது ரொம்ப முக்கியம், இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தமிழ் விடு தூதில் பயிர்களுக்கு இடையே விளையும் களைகளாக யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. போலி புலவர்கள். இது ரொம்ப முக்கியமான லைன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துட்டு பொறுத்துக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்து கேட்டிருக்காங்க ஒரு முறை. போலி புலவர்கள் அப்படின்னா களை. செவியை அறுப்பவர் வில்லிபுத்தூரார், தலையை வெட்டுபவர் ஒட்டக்கூத்தர், தலையில் குட்டுபவர் அதிவீரராம பாண்டியர். ஸோ இது ரொம்ப முக்கியம், பொறுத்துக்கு மாதிரி கொடுத்து கேட்டுருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முறை கூட காதில் கேட்டுக்கோங்க. மனப்பாடம் பண்ணுறதா இருந்தால் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஷார்ட்கட்டாக ஏதாவது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஷார்ட்கட் யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. நோட்ஸ் எழுதி வைங்க. இலக்கியங்கள் தமிழ் விடு தூது அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் போட்டு இப்போ நான் சொன்னது போகிற நோட்ஸ் மாதிரி எழுதி வைங்க. அப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மொத்தமாக படித்தா ஒன்றுமே புரியாது, ஒன்றும் மனப்பாடமும் ஆகாது. ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தமிழே நீ கிளைத்து செழித்து வளர்ந்தாய் அப்படின்னு சொல்லி அந்த தமிழ் விடு தூது பாடலில் இருக்குது. தமிழே பால், முந்திரி, வாழை, கரும்பு, இளநீர் போல் பல வகையான சுவைகளையும் தருகின்றாய். ஸோ நமக்கு வந்து வயலில் எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி தமிழ் வந்து நமக்கு வந்து பால், முந்திரி, வாழை, கரும்பு, இளநீர் மாதிரி பல வகையான சுவைகளை நமக்கு தருது. தெளிந்த அமுதமாகவும் மேன்மையான வீடு பேற்றை அளிக்கும் கனியாகவும் அறிவினால் உண்ணப்படும் தேனாகவும் விளங்கும் தமிழே. அதான் வந்து கனி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேன்மையான வீடு பேர் தான் வந்து கனி. அறிவினால் உண்ணப்படும் தேனாகவும் தமிழ் விளங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த தமிழே உம்மிடத்து மகிழ்ந்து உரைக்கும் ஒரு விண்ணப்பம் உண்டு கேட்பாயாக. ஸோ இவ்வளோ பெருமைகள் இருக்கக்கூடிய தமிழே உங்ககிட்ட வந்து நான் ஒரு விண்ணப்பம் கொடுக்குறேன், அதை நீ கேளு அப்படின்னு சொல்லி மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் மேல காதல் கொண்டிருக்கக்கூடிய பெண் ஒருத்தி தமிழை தூதா அனுப்புறாங்க. அதுதான் இந்த பாடல். ஸோ தமிழ் வீடு தூது பத்தி நம்ம ஓரளவுக்கு முழுசாவே பார்த்துருக்கிறோம். இதுக்கு மேல ஏதாவது இன்னும் தமிழ் வீடு தூதுல ஏதாவது இருந்தா நம்ம பார்க்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்து தருவோம். நன்றி.